வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் தொடர்ச்சியாக பிரம்மச்சாரி என்ற தலைப்பில் இதுவரை இரண்டு பகுதிகளை வெளியிட்டிருக்கின்றேன். இன்றைய பதிவு அதே தலைப்பின் கீழ் வெளிவருகின்ற பகுதி மூன்று மற்றும் நிறைவு பகுதி. கிருஷ்ணரின் கட்டளையை ஏற்று கோபியர்கள் யமுனை ஆற்றிடம் கிருஷ்ணன் ஒரு பிரம்மச்சாரி என்று கூறியவுடன் ஆற்றின் குறுக்கே ஒரு மலர் பாதை உருவானது என்றும், கோபியர்கள் ஆற்றை கடந்து மறு கரையில் உள்ள துர்வாச முனிவரின் ஆசிரமத்தை சென்று அடைந்தார்கள் என்பது வரை முந்தைய பதிவில் கூறியிருந்தேன். துர்வாச முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்ற கோபியர்கள் அவரின் முன்பாக வீழ்ந்து வணங்கினார்கள். வணக்கம் தெரிவித்த கோபியர்களை நோக்கி, குழந்தைகளே, என்ன நிமித்தமாக என்னை சந்திக்க வந்தீர்கள் என்று துர்வாசர் கேட்டவுடன் கோபியர்கள் தங்களின் விருந்து உபசரிப்பு விருப்பத்தை கூறினார்கள். சரி, என்னிடம் வந்து விருந்து உபசரிப்பு செய்யுமாறு யார் கூறினார்கள் என்று கேட்டார் துர்வாசர். உடனே கோபியர்கள், எங்களுடைய நாயகனான கிருஷ்ணன்தான் உங்களை சந்திக்குமாறு சொன்னான் என்றார்கள். தன்னுடைய தவ ஆற்றலால் கிருஷ்ணனின் லீலை என்னவென்று உணர்ந்தார் துர்வாசர். பின்னர் ஒரு மெல்லிய புன்னகையுடன் கோபியர்களை நோக்கி, சரி ஆகட்டும், உங்கள் விருப்பப்படியே விருந்து உபச்சாரத்தை துவக்குங்கள் என்றார். உடனே கோபியர்கள் தாங்கள் தயார் செய்து கொண்டு வந்திருந்த அனைத்து விதமான அறுசுவை பண்டங்களையும் துர்வாசர் முன்பாக படைத்து, தாங்கள் இவைகள் அனைத்தையும் உண்ண வேண்டும், நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறினார்கள். உடனே துர்வாசர் ஒரே ஒரு பதார்த்தத்தை தேர்வு செய்து அதனை தன்னுடைய சுண்டு விரலால் தொட்டு சுவைத்துவிட்டு, அனைத்தையும் உண்டுவிட்டேன், போதும் என்றார். நாம் இவ்வளவு சிரமப்பட்டு சமைத்து கொண்டு வந்திருக்கின்றோம், அதில் சிறு பகுதியை கூட இவர் உண்ணவில்லை, ஆனால் போதும் என்று வேறு கூறிவிடுகின்றாரே என்று வருத்தம் அடைந்தார்கள் கோபியர்கள்.
கோபியர்களின் உள்ள கிடக்கையை உணர்ந்த துர்வாசர் அவர்களை திருப்தி செய்யும் நோக்கில் அனைத்து உணவுகளையும் அவர்கள் முன்பாகவே உண்டு முடித்தார். கோபியர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்து, நன்றி முனிவரே, எங்கள் விருப்பம் இன்று நிறைவேறிவிட்டது. நாங்கள் மீண்டும் பிருந்தாவனத்திற்கு கிளம்புகின்றோம். எங்களை ஆசீர்வதித்து வழியனுப்புங்கள் என்று கூறினார்கள். துர்வாசரும் அவர்களை ஆசீர்வதித்து வழியனுப்பி வைத்தார். ஆசிரமத்தை விட்டு கிளம்பிய கோபியர்கள் யமுனை ஆற்றங்கரையினை நெருங்கியதும் முன்பு இருந்த மலர் பாலம் தற்போது அங்கு இல்லாதது கண்டு திகைத்தார்கள். உடனே கிருஷ்ணன் கூறிய கூற்று நினைவுக்கு வர யமுனையின் அருகே சென்று கிருஷ்ணன் ஒரு பிரம்மச்சாரி என்று கூறினார்கள். முன்பு போல் மலர்பாலம் வரும் என்றும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு ஏதுமே தோன்றவில்லை. தற்போது என்ன செய்வது என்று குழப்பமடைந்த கோபியர்கள் மீண்டும் துர்வாச முனிவரை சந்தித்து நிலைமையை விளக்கி கூறினார்கள். கிருஷ்ண பரமாத்மாவின் லீலையின் நோக்கத்தை நன்கு உணர்ந்த துர்வாசர், குழந்தைகளே, அச்சம் வேண்டாம். யமுனை நதியிடம் சென்று துர்வாசர் உணவு மீது பிரியம் கொண்ட போகி அல்ல, அவர் ஒரு தவ யோகி என்றும் அவர் தர்ப்பை புல்லை தவிர வேறு எதனையுமே உண்பதில்லை என்று மட்டும் கூறுங்கள் என்றார் துர்வாசர். கிருஷ்ணன் கூறிய பிரம்மச்சாரி என்ற வார்த்தையை கூறிய பிறகு ஆற்றின் குறுக்கே மலர்பாலம் தோன்றிய அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளாத கோபியர்களுக்கு துர்வாசரின் இந்த கூற்று மேலும் அதிசயமாக தோன்றியது. நாம் தான் பலதரப்பட்ட அறுசுவை உணவுகளை படைத்தோம். துர்வாசரும் நம் கண் முன்பாகத்தான் அனைத்தையும் ருசித்து உண்டார். நன்றாக வயிறு புடைக்க உண்டுவிட்டு தற்போது தர்ப்பை புல் மட்டும் சாப்பிடுபவன் என்று கூறச் சொல்கின்றாரே என்று குழம்பியபடி யமுனை நதியிடம் சென்று துர்வாசர் தர்ப்பை புல் மட்டும் சாப்பிடும் ஒரு தவ யோகி என்றார்கள். என்ன ஆச்சரியம்! முன்பு நிகழ்ந்தது போலவே ஆற்றின் குறுக்கே மலர் பாலம் மீண்டும் உருவானது. நதியை கடந்து கிருஷ்ணனிடம் சென்று சேர்ந்தார்கள் கோபியர்கள். தன்னிடம் வந்து சேர்ந்த கோபியர்களை நோக்கி, என்ன உங்களின் விருப்பம் நிறைவேறிவிட்டதா? தற்போது அனைவரும் மகிழ்ச்சியில்தானே இருக்கின்றீர்கள் என்றார் கிருஷ்ணர். ஆம் கிருஷ்ணா, எங்களின் விருப்பம் நிறைவேறிவிட்டது, மகிழ்ச்சிதான். ஆனால் எங்களுடைய மனதில் ஒரு ஐயம் உள்ளது, அதற்கான தெளிவினை தர வேண்டும் என்றார்கள் கோபியர்கள்.
என்ன ஐயம் கேளுங்கள் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, நீயோ கோபியர்களாகிய எங்கள் அனைவருடனும் காதல் லீலைகள் செய்பவனாக இருக்கின்றாய். இப்படிப்பட்ட உன்னை பிரம்மச்சாரி என்று கூறியவுடன் யமுனை நதி வழிவிட்டது. இதைப் போலவே படைத்த அனைத்து அறுசுவை உணவுகளையும் உண்டு முடித்த துர்வாசர் தர்ப்பை புல் மட்டுமே உண்டு வாழ்பவர் என்று கூறியவுடன் யமுனை வழிவிட்டது. இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் சிறிதும் உண்மை இல்லையே, எனவேதான் எங்களுக்கு குழப்பம் என்றார்கள் கோபியர்கள். உடனே கிருஷ்ணர் கோபியர்களை நோக்கி, நீங்கள் அனைவரும் என் மீது அளவில்லாத காதல் கொண்டிருக்கின்றீர்கள். நானும் உங்களுடைய அனைவரின் உள்ளத்திலும் இருந்து உங்களுக்கு ஆனந்தத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் கிருஷ்ணன், நீங்கள் கோபியர்கள் என்ற இருமை உணர்வு ஏதும் என்னிடத்தில் இல்லை. இருமைகள் இல்லாத நிலையில் என்னிடம் எதன் மீதும் விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. விருப்பும் வெறுப்பும் இல்லாததால் எதன் மீதும் எனக்கு பற்றும் இல்லை. தாமரை இலை மேல் உள்ள தண்ணீர் போன்று உங்களுடன் நான் உறவாடுகின்றேன் என்றார் கிருஷ்ணர். மேலும் பற்றுக்கள் ஏதும் இல்லாதவனே உண்மை பிரம்மச்சாரி என்று கூற தகுதி உடையவன். எனவேதான் கிருஷ்ணன் ஒரு பிரம்மச்சாரி என்று கூறியவுடன் வலிமையான உண்மையின் காரணமாக யமுனை உங்களுக்கு வழிவிட்டது. ஆனால் உங்களுடைய பார்வையில் நான் உலகியல் இன்பங்களை அனுபவிக்கும் சம்சாரி போல தோன்றுகிறது. எனவேதான் நான் பிரம்மச்சாரி அல்ல, சம்சாரி என்று முடிவு செய்துவிட்டீர்கள். இது உங்களுடைய குறை அறிவின் வெளிப்பாடு என்று கிருஷ்ணர் கூறியவுடன் கோபியர்கள் அனைவரும் கிருஷ்ணனின் உண்மை மற்றும் சொரூப இயல்பை உணர்ந்தார்கள். அது சரி கிருஷ்ணா, துர்வாசர் நாங்கள் கொடுத்த அனைத்து உணவுகளையும் உண்டுவிட்டு தான் தர்ப்பை புல் மட்டும் சாப்பிடும் தவ யோகி என்று கூறுமாறு சொன்னாரே, அப்பொழுதும் கூட இந்த யமுனை வழிவிட்டதே, அது ஏன் என்றார்கள். கிருஷ்ணர் கோபியர்களை பார்த்து மீண்டும் பேசுகிறார். துர்வாசர் ஒரு மிகச்சிறந்த தவ யோகி. யோகியாக இருப்பவனிடத்திலும் என்னை போன்று இருமைகள் ஏதும் இருக்காது. உண்மை யோகியின் மனம், மொழி, செயல்கள் அனைத்திலும் பிரம்மமாக நானே நிறைந்திருக்கின்றேன். தான் பிரம்மம் என்ற உண்மையை உணர்ந்த நிலையில் இருக்கும் துர்வாசர் ஜீவன் முக்தி நிலையில் இருப்பவர். ஜீவன் முக்தி பெற்றவர்களுக்கு உலகியல் விடயங்கள் மீது எந்தவித பற்றும் நாட்டமும் இருக்காது. எனவேதான் முதலில் அறுசுவை உணவுகளை உண்ண மறுத்தார். பின்னர் உங்களின் மன திருப்திக்காக அவைகளை உண்டார். இவ்வாறு அனைத்து பண்டங்களையும் அவர் உண்டது உங்களுக்காக, அவருக்காக அல்ல. உண்ட உணவின் சாரம் அனைத்தும் உங்களையே சாருமே அன்றி அவரை துளியும் சாராது என்று புரிந்து கொள்ளுங்கள்.
மேலும் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் ஒரு தவ யோகியின் வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகளைப் போன்றே மிக மிக வலிமையானது. எனவேதான் அவர் தான் தர்ப்பை புல் உண்பவன் என்று உண்மையை யமுனையிடம் கூறச் சொன்னார். எப்படி என்னுடைய நோக்கமற்ற சொற்களில் உண்மை பளிச்சிட்டதோ அதுபோலவே துர்வாசரின் வாக்கிலும் உண்மை பளிச்சிட்டது. இதன் காரணமாகத்தான் யமுனை நதி வழிவிட்டது என்று கூறினார் கிருஷ்ணர். கிருஷ்ணனின் பதிலை கேட்ட கோபியர்கள் உண்மையை உணர்ந்தார்கள். அதாவது பிரம்மச்சரியம் மற்றும் பிரம்மச்சாரி என்ற வார்த்தையின் உட்பொருளை உள்ளது உள்ளபடி உணர்ந்தார்கள். ஒருவன் உலகியலாக உள்ள இன்பங்களில் ஈடுபட்டாலும் அதன் மீது பற்று ஏதும் கொள்ளாமல் வாழும் வாழ்க்கைதான் பிரம்மச்சரியம் என்றும், இப்படி வாழ்பவனே உண்மை பிரம்மச்சாரி என்றும் புரிந்து கொண்டார்கள். இந்த கதையானது பாகவத புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு கதை. கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு இதன் மூலம் நாம் உணர வேண்டிய கருத்தை மறந்துவிடக்கூடாது. பிரம்மச்சரியத்தை திருமணத்திற்கு பிறகும் கடைபிடிக்க இயலும், திருமணத்திற்கு பிறகும் பிரம்மச்சாரியாக வாழ இயலும் என்ற உண்மை இந்த கதை வாயிலாக நமக்கு உணர்த்தப்படுகிறது. எனவே இல்லற சுகங்களை அனுபவிக்கும் ஒருவன் அந்த செயல்கள் மீதும் செயலினால் விளையும் விளைவுகள் மீதும் பற்று ஏதும் கொள்ளாமல் இருப்பான் என்றால் அவனும் பிரம்மச்சாரிதான் என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே பிரம்மச்சாரி என்றவுடன் திருமணம் செய்து கொள்ளாமல் துறவு வாழ்க்கையை வாழ்பவன் என்று கற்பனை செய்யக்கூடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். துறவு வாழ்க்கை என்பது உலகியல் செயல்களை துறந்து வாழும் வாழ்க்கை அல்ல. உலகியலாக செய்யப்படும் செயல்கள் மீதான பற்றை துறந்து வாழ்தல் என்று பொருள். திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் ஒருவனின் அங்க அடையாளங்களை, அவன் அணிகின்ற அங்கிகளை, அணிந்திருக்கின்ற சமய சின்னங்களை வைத்து பிரம்மச்சாரி என்று கருதிவிடக்கூடாது. எவன் ஒருவன் இத்தகைய புற அடையாளங்களை எல்லாம் துறந்து நான் என்ற தன் முனைப்பையும் அகங்காரத்தையும் துறந்து பிரம்மம் என்ற ஒன்றுதான் இங்கு அனைத்துமாக விரிந்து கிடக்கின்றது என்ற உண்மையை உணர்ந்து பற்றின்றி வாழ்கின்றானோ அவன் மட்டுமே உண்மை பிரம்மச்சாரி என்று கூற தகுதி உடையவன். சுமார் பனிரெண்டு வயது வரை, அதாவது திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு வரையில் பிரம்மத்தை ஞானாசிரியர் உபதேசங்கள் மூலமாக உணர்ந்தார்கள். மனமுடித்து இல்லற வாழ்வில் நுழைந்தவுடன் மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்ற குறளின்படி எவ்வித மனக்குற்றமும் இல்லாமல் பற்று இல்லாமல் இல்லற தர்மங்களை செய்து பிரம்மத்தை உணர்ந்தார்கள்.
பயணம் செய்யும் பாதைகள்தான் வெவ்வேறாக இருக்கின்றன. ஆனால் இரண்டுமே பிரம்மத்தை நோக்கிய பயணம்தான் என்பதால் இந்த இரு பிரிவினரும் பிரம்மச்சாரிதான் என்று புரிந்து கொள்ளுங்கள். முந்தைய பல பிறவிகளில் அவரவர்கள் ஈட்டிய வினைகளுக்கு ஏற்ப திருமணம் செய்து கொண்டு பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதா அல்லது திருமணம் செய்யாமலே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதா என்பது தீர்மானிக்கப்படும். எனவே பிரம்மச்சாரி என்பவன் திருமணம் செய்து கொள்ளாமல் தனித்து வாழ்பவன் என்ற தவறான புரிதலிலிருந்து முதலில் வெளியே வாருங்கள். எந்த உருவமும் இல்லாத, எந்த பெயரும் இல்லாத பேரறிவு, பேராற்றல், ஆனந்த பொருளாக இருக்கும் பிரம்மம் என்ற கடவுளிடம் நாம் நம்மை முழு ஒப்படைப்பு செய்துவிட்டு விதிக்கப்பட்ட கடமைகளை பற்று இன்றி செய்து வந்தால் நம் சிற்றறிவு பேரறிவாக மாறும், குறை ஆற்றல் நிறை ஆற்றலாக மாறும், இருமைகள் இல்லாத ஆனந்தம் கிடைத்து நாமும் பிரம்மமும் வேறு வேறு அல்ல ஒன்றுதான் என்ற உண்மை உணரப்படும் என்று கூறி இன்றைய நாள் தலைப்பினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.